ஹாய்மா, எல்லாருக்கும் வணக்கம்மா. இன்றைக்கி நம்ம போத்தீஸில் வந்து ஃபேன்சி பட்டு சாரீஸ் எல்லாம் பார்க்கலாம். இப்போ பார்த்துட்ருக்கிறதெல்லாம் ஃபேன்சி பட்டு சாரீஸு. அதுக்கு முன்னாடி ஐநூறு சப்ஸ்கிரைபர் ஆகியிருக்காங்கம்மா. சப்ஸ்கிரைப் பண்ண பண்ணியிருக்கிறவங்களுக்கெல்லாம் நன்றிம்மா. இனி புதுசாக பார்க்குறவங்கெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு, எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோவை பாருங்கம்மா. பண்ணவங்களுக்கெல்லாம் ரொம்ப நன்றிம்மா. இப்போ பாருங்கள், நம்ம ஃபேன்சி பட்டு சாரீ பார்க்கலாம். இது ஃபுல்லாகவே ஃபேன்சி பட்டுமா. அது ரொம்ப நல்லாயிருக்கு. இந்த பட்டெல்லாம் ஃபேன்சியாக இருக்குது, நல்லா சாஃப்டாக இருக்குது, கட்டுறதுக்கு ரொம்ப நல்லா இருக்குமா. இது வந்து ஆயிரத்தி முந்நூறுக்கு ரெண்டு இருக்குமா. இது இந்த டிசைன்லாம் வந்து ஆயிரத்தி முந்நூறுக்கு ரெண்டு. இதுலேயே வந்து சிலது வந்து ஒரு சாரீ ரேட்டு போட்டிருக்காங்க. இது பாருங்கள், போட்டிருக்காங்க பார்த்தீங்களா, காம்போ ஆயிரத்தி முந்நூறுக்கு ரெண்டு. இதெல்லாமே இப்போ நம்ம காமிச்சு பார்த்துக்கிட்டு இருக்கிறது எல்லாமே. சிலது வந்து போர்டு இல்லைன்னா அதுதாம்மா ஒரு ஒரு சாரீ ரேட்டு வரும். இதெல்லாமே வந்து காம்போ தாம்மா. கலர்ஸ் எல்லாம் பாருங்களேன், ரொம்ப நல்லாயிருக்கு. இது ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு இந்த டிசைன்லாம் கொஞ்சம். சரி, உங்களுக்கு காட்டுவோமேன்னு எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இந்த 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 பட்டு மாதிரி பட்டு மாதிரி இருக்கிறதெல்லாம் நல்லா சாஃப்டாக தாம்மா இருக்குது. ரொம்ப குறை குறைன்னு இல்லைம்மா. இது இது ஆயிரத்தி இரநூறுக்கு ரெண்டு அந்த மாதிரி கூட இருக்குமா. இதுலேயே கொஞ்சம் மாற்றி மாற்றி வர வச்சுருக்காங்க. ஆயிரத்தி முந்நூறுக்கு ரெண்டு, ஆயிரத்தி இரநூறுக்கு ரெண்டு மாற்றி மாற்றி வச்சுருக்காங்க. இந்த எல்லோ இல்லை, லெமன் எல்லோலாம் ரொம்ப நல்லா இருந்துச்சுமா. லெமன் எல்லோ, அந்த பிங்க்கு, க்ரீன் எல்லாம் ரொம்ப நல்லா இருந்துச்சு. டிசைன் டிசைன் வந்து ரொம்ப அந்த அடிக்கிற மாதிரி இல்லாமல் ம மைல்டாக நல்லா இருந்துச்சு. இதெல்லாம் வந்து ஒரு சாரீ ப்ரைஸ்மா. இது ஆயிரத்தி இரநூறு இருக்குது, ஆயிரத்தி ஐநூறு இருக்குது, ரெண்டாயிரம், ரெண்டாயிரத்தி ஐநூறு வரைக்கும் இருக்குமா. இப்போ கல்யாண பொண்ணுங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி கூட வாங்கி ரொம்ப காஸ்ட்லியாக வாங்குறத விட இந்த மாதிரி கூட பாருங்கள், ரெண்டாயிரத்தி சில்லறை போட்டிருக்கு பாருங்கள். காஸ்ட்லியாக வாங்குறத விட இந்த மாதிரி கூட வாங்கி நம்ம கல்யாணத்துக்கெல்லாம் நம்ம இது கொடுக்கலாம்மா. கட்டுறதுக்கு நல்லாயிருக்கும். இது கொஞ்சம் கிராண்டாகவும் இருக்கும். ஏன்னா இதில் வந்து ஸ்டோன்ஸ் வச்சுருக்காங்கல்ல, அதனால் கொஞ்சம் கிராண்டாக தெரியுது. இது சாண்டிலில் மெரூன் டிசைன் நிறைய இருக்குமா. அதுலேயே கொஞ்சம் மாற்றம் மாற்றமாக இருக்குது, நல்லா இருக்குதுமா. அப்புறம் வந்து கொஞ்சம் டார்க் கலரும் இருக்குது, டார்க் கலரும் இருக்குது, லைட் கலரும் இருக்குது. இந்த பாருங்கள், இது ஒரு மாதிரி லெமன் எல்லோ மாதிரி இருக்கும் அது. அதில் மெரூன் ரொம்ப எடுப்பாக இருந்துச்சு. அந்த கீழே இருக்குது பாருங்கள், அது கூட ரொம்ப நல்லா இருந்துச்சுமா. சாரி எதை எடுக்கலாம் எதை எடுக்க வேண்டானே எனக்கு ஒன்றுமே புரியலை. அவ்வளோ எல்லா டிசைன்ஸுமே சூப்பராக இருந்துச்சுமா, ரொம்ப நல்லா இருந்துச்சு. இந்த மெரூனுக்கு சாண்டில் பாருங்கள், அதுவும் நல்லா இருந்துச்சு. சரி, எடுத்ததை நானே திருப்பி எடுத்து நீட்டாக வச்சுட்டேன். அங்கே எடுத்து காமிக்கிறதுக்கு ஆள் இல்லை, அதனால் நானே எடுத்துகிட்டு வந்து எடுத்திருக்கேம்மா இந்த வீடியோலாம். இனிமேல் இது ஆடி மாதம் வருது, இனி ஆடி ஆஃபர் நிறைய போட்டிருக்காங்க. அடுத்தடுத்த வீடியோலாம் நான் உங்களுக்கு வந்து ஆடி ஆஃபர்லாம் காமிச்சிட்ருக்க வரேம்மா. போய் ஒன்று ஒன்றா எடுத்துகிட்டு வந்து நான் உங்களுக்கு காட்டுறேன். இப்போ நான் எடுக்கும்போது இது வந்து ஆடி ஆஃபர் இல்லைம்மா. நான் ஆடி ஆஃபர் இந்த வீடியோக்கெல்லாம் இல்லை. உங்களுக்கு அடுத்தடுத்து வீடியோக்கெல்லாம் இப்போ ஒன்றாந்தேதிக்கு மேலே தான் ஆடி ஆஃபர் போட்டிருப்பாங்க போத்தீஸில். உங்களுக்கு நான் அது காட்டுறேன். நான் ஒரு சிலதெல்லாம் ரேட்டு சரியாக தெரியலை, அதனால் வந்து ஒரு சேலை ரேட்டு தாம்மா இதெல்லாமே. ஒன்று ஒன்று ஒன்றுத்துக்கு வந்து அங்கேயே உங்களுக்கு போர்ட்லேயே கரெக்டாக போட்டாங்க. இப்போ இதெல்லாம் நல்லா தெரியுது பாருங்கள் ரேட்டு. அதான் ரெண்டாயிரத்தி சில்லற, ரெண்டாயிரத்தி இரநூறு, ஆயிரத்தி ஐநூறு. இதெல்லாம் ரொம்ப நல்லா இருந்துச்சுமா இந்த சாரீஸ் எல்லாம். பத்தாயிரரூபா பட்டு சாரீ எல்லாம் கூட இதுக்கு முன்னாடி தோற்றுரும், அவ்வளோ அழகாக இருந்துச்சு. டிசைன்ஸு கிளாத்துமே அவ்வளோ சாஃப்டாக ரொம்ப நல்லா இருக்குமா. இது பாருங்க, ஆஷ் கலருக்கு அவன் மாதிரி மெஜந்தா கலர் பார்ட்ரு கொடுத்துருக்காங்க. ரொம்ப நல்லாயிருக்கு. அதெல்லாம் நல்லா ஃபில்ட் வச்சு பிள்ளைங்க கட்டினாங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும்மா. நல்லா பெரிய பெரிய ஃபங்க்ஷனுக்கே கட்டிட்டு போயிடலாம்மா. கல்யாணத்துக்கு கட்டுற மாதிரி தான் இருக்குது சாரீஸ் எல்லாம். எதுவுமே வந்து என்னம்மா இவ்வளோ கம்மின்ற அப்படின்லாம் நினைக்கவே முடியாது. இது பார்த்திங்களா ஆயிரத்தி நானூற்றி இருபத்தஞ்சி. ஆயிரத்தி நானூற்றி இருபத்தஞ்சுக்கே பாருங்கள் எவ்வளோ கிராண்டாக இருக்குது பாருங்கள். அது மாதிரி ஆயிரத்தி இரநூறுக்கு, ஆயிரத்தி முந்நூறுக்கு, ஆயிரத்தி ஐநூறு வரைக்கும் இந்த மாதிரி டிசைன்ஸ் நிறைய இருக்குமா. இதெல்லாம் வந்து ஒரு பீஸ் ரேட்டுமா. ஃபஸ்ட்டு காமிச்சது தான் உங்களுக்கு ரெண்டு பீஸ் ரேட்டு. இது இந்த பார்த்துட்டு எல்லோரும் கலந்து கலந்து வச்சிடுறதுனால நமக்கு வந்து அதுவும் ஒரு கன்ஃபியூஸ் ஆகிடுது நமக்கு ரேட்டு. இது பாருங்கள், இந்த லைட் க்ரீனுக்கு டார்க் க்ரீன் கொடுத்துருக்காங்க. அது ரொம்ப நல்லா இருந்துச்சு. பிங்க்கும் ரொம்ப நல்லா இருந்துச்சுமா. அப்படியே இலை டிசைன் போட்ட மாதிரி இருக்குது. இதெல்லாம் இதெல்லாம் பிரித்து பார்க்க முடியாது, ஏன்னா எல்லாமே நூல் போட்டு கட்டியிருக்காங்க. பிரித்து பார்க்க முடியாது. நம்ம அப்படி அப்படியே தான் எடுத்து நம்ம பார்க்க முடியும். நீங்கள் போயிட்டு பாருங்கள், போத்தீஸில் நமக்கு கம்மியிலேருந்து ஜாஸ்தி வரைக்கும் நிறைய வெரைட்டிஸ் வச்சுருக்காங்கம்மா. அவ்வளோ நல்லாயிருக்கு. டிசைன்லாம் ரொம்ப நல்லாயிருக்கு பார்க்கறதுக்கே. அந்த டிசைன்லாம் ரொம்ப நல்லா இருக்குமா. உங்களுக்கு அந்த ஒரு லட்ச ரூபாய்க்கு பட்டு சேலை வாங்கினா கூட இந்த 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 அளவுக்கு இருக்கும் போல் இருக்குது டிசைனு. அதுக்கு நமக்கு இப்போ ஆயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரத்துக்குள்ளாரையே நம்ம இந்த டிசைன் வாங்கிடலாம். பாருங்கள் எவ்வளோ நல்லாயிருக்கு பாருங்கள். எவ்வளோ பெரிய பார்ட்ரு பார்த்தீங்களா? பார்ட்ரும் பெருசாக இருக்குது. இந்த க்ரீன்லாம் ரொம்ப நல்லா இருந்துச்சுமா. வெயிட்டும் ரொம்ப இல்லைம்மா சேலை, நார்மல் வெயிட்டு தான், கட்டுற அளவுக்கு தான் இருந்துச்சு. இதெல்லாம் ஸ்டோன் வச்சதுமா. இதெல்லாம் ஸ்டோன் வச்சு பார்ட்ரு வந்து கான்ட்ராஸ்ட்டு தான், முந்தியும் கான்ட்ராஸ்ட்டுமா. இதெல்லாம் எல்லாமே ஸ்டோன் வச்சது கொஞ்சம் வச்சுருக்காங்க. அது பிடிக்கிறவங்க அந்த மாதிரி கூட வாங்கிக்கலாம். அதுவுமே ஆயிரத்தி ஐநூறு. பாருங்கள் அந்த லாவெண்டர் பாருங்கள், ரொம்ப நல்லா இருந்துச்சு. லாவெண்டரில் லைட்டு கோல்டு கலர் பார்டரும் இருக்குந்துச்சு, மெஜந்தா கலர் பார்டரும் இருந்துச்சு.
நல்லா இரு நல்லா இருக்குமா, எல்லா சாரீஸுமே நல்லாயிருக்கு. நீங்கள் போய் பாருங்கள். ஆடி ஆஃபருக்கு வேறு நிறைய போட்டிருக்காங்க போல இருக்குது. இன்னும் நான் போய் எடுக்கணும். எடுத்துகிட்டு வந்து உங்களுக்கு எல்லாமே போடுறேன். நீங்கள் வேறு எதுவும் பார்க்கணுன்னாலும் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் வந்து மெசேஜ் போடுங்க. நான் பார்த்துட்டு உங்களுக்கு என்னன்னு காட்டுறேன். நான் காட்டன்ஸ்லாம் அந்த டெய்லி வேர் சாரீஸ் எல்லாம் நிறைய பேர் பார்க்குறீங்க. நான் திருப்பியும் அதையே எடுத்துகிட்டு வரேன். நான் டெய்லி வேர் சாரீஸ் வந்து திருப்பியும் எடுத்துகிட்டு வரேன். அன்றைக்கி கொஞ்சம் தான் எடுத்தேன் நான். அடுத்த வீடியோவில் உங்களுக்கு வந்து அது போடுறதுக்கு பார்க்குறேன். நான் வாங்கி போட்டு எடுத்துகிட்டு வந்து நிறைய இருந்துச்சு. ஐநூறுரூபாய்க்கு ஐநூற்றம்பது ரூபாய்க்கு ரெண்டு சாரீ நிறைய இருந்துச்சு. நான் நிறைய அதில் வீடியோ எடுத்துகிட்டு வந்து உங்களுக்கு போடுறேன் நான். அடுத்த வீடியோ அடுத்த வீடியோலாம் நீங்கள் பாருங்கள். நான் அதில் வந்து உங்களுக்கு காட்டுறேன் நான். இதில் இதெல்லாம் வந்து உங்களுக்கு கொஞ்சம் இந்த பட்டு சாரி மாதிரி மாடல்லலாம் உங்களுக்கு இந்த இந்த வாட்டி காமிச்சிருக்கேன். இது எல்லாமே இந்த மாதிரி மாடல் தான்மா. இது ரொம்ப நல்லா இருந்துச்சுமா. அந்த லாவெண்டருக்கு அந்த மெரூன் கலரு நல்லாயிருக்கு, ரொம்ப நல்லாயிருக்கு. ஃபோட்டோக்கெல்லாம் ரொம்ப எடுப்பாக இருக்கும் அந்த சாரீஸ் எல்லாம். க்ரீன் பாருங்கள், அது லைட் க்ரீனுக்கு டார்க்கு க்ரீனு இதெல்லாம் வந்து ஸ்டோன் வச்சுருக்கு கொஞ்சம். எல்லாமே ஸ்டோன் வச்சது, கொஞ்சம் ஸ்டோன் இல்லாததும் இருக்குமா இதுலேயே. அது அது பிடிச்சவங்களுக்கு அது எடுத்துக்கலாம், அது பிடிக்காதவங்களுக்கு இந்த மாதிரி எடுத்துக்கலாம். இது இது வந்து ஒரு மாதிரி மாம்பழம் எல்லோவில் க்ரீன்மா. வீடியோவுக்கு என்ன கலர் தெரியுதுன்னு தெரியல. இதுவுமே நல்லா இருந்துச்சு கலரு. ஆயிரத்தி நானூற்றி சில்லற நினைக்கிறேம்மா. ரொம்ப நல்லா இருக்குது பாருங்கள். இதுவுமே நல்லா இருந்துச்சுமா. இதுவும் நல்லா இருந்துச்சு. இந்த கனகாமர கலரில் ப்ளூ கலர் பார்ட்ரு ரொம்ப நல்லா இருந்துச்சு அதுவுமே. இதுலேயே லைட் கலரும் நல்லா இருக்குமா, டார்க் கலரும் நல்லாயிருக்கு. அதான் எதை எடுக்கிறது எதை வேண்டான்னு நிப்பாட்டுறதுனே எனக்கு ஒன்றுமே புரியல. சரி எல்லாத்தையும் உங்களுக்கு ஒரு ரவுண்டு காமிச்சிருவோம் அப்படின்றதுக்காகவே நான் வந்து எல்லாமே எடுத்தேம்மா. நிப்பாட்டுறதுக்கே எனக்கு மனசு வரல. ஒன்று பார்க்க ஒன்று பார்க்க ஒன்று ஒன்று நல்லா இருந்துச்சு. பாருங்கள் பாருங்கள் ஒவ்வொரு டிசைனு. சரி நம்ம மக்களுக்கு காட்டுவோமே அப்படின்ட்டு அப்புறம் நான் நின்று அப்புறம் ஃபுல்லாகவே எடுத்துட்டேன் நான். இதில் இதெல்லாம் கொஞ்சம் வித்தியாசமாக இருந்துச்சுமா. நடுவில் வந்து குட்டி குட்டி செக்குடு போட்ட மாதிரி இருந்துச்சு டிசைனு. இது கொஞ்சம் பார்க்கவே டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. இது பாருங்களேன், தெரியுதுங்களா? குட்டி குட்டி செக்குடு போட்ட மாதிரி ரொம்ப நல்லா இருந்துச்சு. டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு, நார்மலாக இல்லாத மாதிரி இருந்துச்சு. இதுலேயுமே எல்லாமே லைட் கலருமா, லைட் கலர் டார்க் கலரில். டார்க் கலர் கம்மி தான் இதில், எல்லாமே லைட் கலர், அதில் டார்க் கலரில் பார்ட்ரு வச்சுருக்காங்க. இந்த சாரீ பாருங்கள், இது மாதிரி ஆஸில் வந்து அது அந்த அந்த மர அந்த பச்சை சொல்லுவாங்க பாருங்கள், கரும் பச்சைன்னு சொல்லுவாங்க பாருங்கள், அதுலேயே கொஞ்சம் ஒரு மாதிரி ஷேடு வந்திருக்குமா.
இதெல்லாம் டிஷ்யூ கலந்த மாதிரி வந்திருக்குமா. இதெல்லாம் கொஞ்சம் ஷைனிங் வந்திருக்கு. இது இதெல்லாமே ஒரு ஒரு பீஸ் ரேட்டு தாம்மா. ஒரு ஒரு சேலை என்னென்ன ரேட்டோ அந்த ரேட்டு தாம்மா இதெல்லாமே. பாருங்கள், ஆயிரத்தி ஆயிரத்தி நூற்றி எண்பத்தஞ்சு, இன்னும் ஆயிரத்தி இரநூறுபாம்மா அது. உங்களுக்கு ஆயிரத்தி இரநூறுபாய்க்கே நல்லா ஒரு பட்டு சாரி மாதிரி வாங்கி கட்டுறது எவ்வளோ நல்லாயிருக்கு பாருங்கள். கிராண்டாக இருக்குது பார்த்தீங்களா? கிராண்டாக நல்லா இருந்துச்சுமா இதுவும். சரி, இந்த வீடியோலாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சின்னா பார்க்குற அத்தனை பேரும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோவை பாருங்கம்மா. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். புதுசாக சேனல் ஆரம்பிச்சிருக்கிறதுனால நீங்கள் எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா தான் எனக்கு சப்போர்ட்டிங்காக இருக்கும். நல்லா சப்போர்ட் பண்ணுங்கள் எனக்கு. நான் நிறைய வீடியோ எடுத்துகிட்டு வந்து உங்களுக்கு போட்டு காட்டுறேம்மா நான். ஆ ஓகேம்மா, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். எல்லாருக்கும் பிடிச்சிருந்துச்சின்னா ஒரு லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். பார்க்குற அத்தனை பேரும் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோவை பாருங்கம்மா. எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கம்மா. ஓகேம்மா, இதெல்லாம் பிடிக்கும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. இது பாருங்கள், இது இதெல்லாம் இது கொஞ்சம் டிசைன் கொஞ்சம் வேறு மாதிரி இருந்துச்சுமா. அந்த பார்டரில் வந்து பார்டர் இல்லாமல் பூ வந்திருக்குமா, வித்தியாசமாக இருந்துச்சு, நல்லாயிருக்கும். இதெல்லாம் சாஃப்டாக இருக்குமா கட்டுறதுக்கு. இந்த சொர சொரன்னு இல்லாமல் கொஞ்சம் சாஃப்டாக இருக்குது. பார்டரில் வந்து பூ வந்திருக்குமா, அது ரொம்ப நல்லா இருந்துச்சு. இது பாருங்கள், எல்லாம் லைட் கலர் தான்மா இதெல்லாமே. ஆனால் முந்தி வண்டி கான்ட்ராஸ்ட்டாக வந்திருக்குமா. இப்போ அதுக்கெல்லாம் டார்க்கு க்ரீன் வரும், லைட் க்ரீனுக்கு டார்க்கு க்ரீனு அந்த மாதிரி. ஓகேம்மா, வீடியோவை பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்கம்மா. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கம்மா. பார்க்குற அத்தனை பேரும் பண்ணிங்கன்னா எனக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருக்கும்மா. இது பாருங்கள், இதெல்லாமே நியூ டிசைன்மா. பூ போட்டதெல்லாம் இருக்குது பாருங்கள். பூ பூ போட்டுட்டு அந்த பார்டரில் வந்து அது கொஞ்சம் வித்தியாசமாக கொடுத்துருக்காங்க. உடம்பு ஃபுல்லாக பூ போட்டிருக்கு. ஓகேம்மா, தேங்க்யூம்மா.